வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம உயிரியல் பற்றிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாமா? முன்னுரை. இயற்கையோடு இணைந்த வாழ்வை வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். பழந்தமிழ் இலக்கியத்தில் உயிரியல் செய்திகளை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். சங்க இலக்கியத்தில் உயிரியல். சங்க இலக்கியத்தில் வலசை போகும் பறவைகள், இரையை அடித்து புதருக்குள் அதை ஒளித்து வைக்கும் புலி, மரப்பட்டையை உரித்து உண்ணும் யானை என பல உயிர்கள் பற்றிய செய்திகள் காணப்படுகின்றன. உயிரியல் வகைப்பாடு. உயிரியல் இதை நாம மூன்று வகைகளாக பிரிக்கலாம். உயிரியலில் விலங்குகள், உயிரியலில் பறவைகள், உயிரியலில் தாவரங்கள். உயிரியலில் விலங்குகளை நண்டு, முதலை, ஆமை, எருமை, புலி, கேழல், குரங்கு என்று வகைப்படுத்தலாம். உயிரியலில் பறவைகளை ஆந்தை, நாரை, வெள்ளாங்குருகு, சம்பங்கோழி, கடற்காக்கை என்று வகைப்படுத்தலாம். உயிரியலில் தாவரங்களை நெல், கரும்பு, வேளம், கடற்கரை மரங்கள் என்று வகைப்படுத்தலாம். உயிரியலில் விலங்குகள். சங்க இலக்கிய நூல்களில் ஒன்றான ஐங்குறு நூற்றில் நண்டு, முதலை, ஆமை, புலி, கேழல், எருமை, குரங்கு ஆகியன பற்றிய செய்திகள் உள்ளன. நண்டு நீர்நிலைகளிலும் சேற்றிலும் வாழும். குளத்து நண்டு குளத்திலும் வயல்களிலும் வாழும். கடல் நண்டு கடற்கரையில் வாழும். நண்டு கள்வன் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. இது வயலில் விளைந்த நெல்லின் கதிரை அறுத்து தனது வலையில் வைத்துக் கொள்கிறது. இறால் மீன்களை தாக்கி உணவாக உண்ணும். நண்டு கருக்கொண்டு முதிர்ந்து குஞ்சுகள் வெளிவரும்போது நண்டு இறந்துவிடும். இதனை தாய்சா பிறக்கும் புள்ளிக்கள்வன் என்ற ஐங்குறு நூறு பாடல் குறிப்பிடுகிறது. முதலை. முதலை நீரிலும் நிலத்திலும் வாழும். தான் ஈன்ற குட்டியை தின்னும் கொடிய இயல்புடையது என்பதை பிள்ளை தின்னும் முதலை என்ற ஐங்குறு நூற்று பாடல் விளக்குகிறது. ஆமை. ஆமை கடல், குளம், ஆறு போன்ற நீர்நிலைகளிலும் நிலத்திலும் வாழும். ஆமையை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். கடலாமை, குளத்து ஆமை. ஆமை குட்டிகள் தன்னை ஈன்றெடுத்த தாயின் முகத்தை நோக்கி வளரும் என்பதை ஆமை இளம் பார்ப்பு தாய்முகம் நோக்க வளர்ந்த என்ற ஐங்குறு நூறு பாடல் விளக்குகிறது. ஆமையின் முதுகு மரக்கால் போல இருக்கிறது. இந்த ஆமையின் முதுகில் செப்பு தகடுகளை ஒத்த ஆமை குட்டிகள் சுகமாக தூங்கும் என்பதை அம்பணத்தன்ன ஆமையேறி என்ற ஐங்குறு நூறு பாடல் விவரிக்கிறது. எருமை. எருமை மருத நிலத்தில் செழிப்பான வயல்களில் மேய்ந்து நீர்நிலைகளிலும் சேற்றிலும் புரண்டு உறங்கும் இயல்புடையது. எருமையை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். வீட்டெருமை, காட்டெருமை. எருமை கருமை நிறமுடைய வலிமையான கொம்புகளையும் கரிய கால்களையும் உடையது. இதனை கருந்தாள் எருமை என்ற ஐங்குறு நூறு பாடல் விளக்குகிறது. எருமை ஆடி அசைந்து மெதுவாக அசட்டுத்தனமாக நடக்கும். தனது கால்களால் கீழே கிடக்கும் அனைத்தையும் சிதைத்துவிடும். இதனை கழனி எருமை கதிரோடு மயக்கும் என்ற ஐங்குறு நூறு பாடல் குறிப்பிடுகிறது. எருமை தான் புதிதாக ஈன்ற தன் கன்றிற்கு அன்பு மிகுதியால் பால் ஊட்டும் இயல்புடையது. புலி. புலி காட்டின் அடர்ந்த புதர்களிலும் மலை குகைகளிலும் வாழும் இயல்புடையது. கூரிய நகங்களையும் குறுகிய முன்கால்களையும் உடையது. வேட்டையாடும் முன் பதுங்கியிருந்து பாயும் இயல்புடையது. தான் வேட்டையாடும் போது வேட்டையாடிய விலங்கு இடதுபுறம் விழுந்தால் உணவாக உட்கொள்ளாது, வலதுபுறம் விழுந்த விலங்கையே உணவாக உண்ணும். புலி தான் வேட்டையாட நினைத்த இரையை தப்ப விட்டுவிட்டால் மேகம் இடித்து முழங்கினால் போல முழங்கி உருமும். இந்த புலியின் உருமல் சப்தம் மலை முழுவதும் எதிரொலித்து காட்டு விலங்குகளுக்கும் மக்களுக்கும் அச்சத்தை உண்டாக்குகிறது. இதனை எழு புலி எழுதரு மலையின் குழுமும் என்ற ஐங்குறு நூறு பாடல் பதிவு செய்கிறது. கேளல். காட்டுப்பன்றியை கேளல் என்று அழைப்பர். சிறிய கண்களையும் இளம்பிறை போன்ற வண்ணமும் உடையது. மலைச்சாரலில் கிழங்கை தோண்டி உண்ணும். கானவர்கள் பயிரிட்ட திணை பயிரையும் நெல் முதலிய பயிர்களையும் உணவாக உண்ணும். இதனை சிறு திணை மேய்ந்த தருக்கண் பன்றி என்ற ஐங்குறு நூறு பாடல் விளக்குகிறது. கேளல் மலைசாரலில் உள்ள கிழங்குகளை உண்ணும். மலையில் உள்ள கானவர்கள் பயிரிட்ட கிழங்குகளை உண்ண நிலத்தை தோண்டி கிண்டும். அந்த நிலம் பார்ப்பதற்கு உழவுக்காக உழுத நிலம் போல இருக்கும். கேளல் உழுத நிலத்தில் குறவர்கள் நெல், திணை ஆகிய உணவு பயிர்களை விதைப்பார்கள். இதனை கேளல் உழுதன கிளர்ந்த எருவை என்ற ஐங்குறு நூறு பாடல் பதிவு செய்கிறது. குரங்கு மனிதர்களைப் போல குடும்பமாக கூட்டமாக வாழும் இயல்புடையது. மரம் விட்டு மரம் தாவும் தன்மை உடையது. தன்னை விட வலிமை வாய்ந்த விலங்குகளை பார்த்து அஞ்சும் என்பதை குரங்கு பத்து என்ற பகுதி விளக்குகிறது. குரங்கு காய், கனி, இலை, தழை, தேன் ஆகியவற்றை விரும்பி உண்ணும். புலியின் முழங்கும் சப்தத்தை கேட்டால் பயப்படும் தன்மையும் ஐங்குறு நூறு பாடல்களில் உள்ளன. உயிரியலில் பறவைகள். சங்க இலக்கிய நூல்களில் ஒன்றான ஐங்குறு நூற்றில் ஆந்தை, நாரை, வெள்ளாங்குருகு, மயில், கழுகு, கொக்கு, கடற்காக்கை ஆகியன பற்றிய செய்திகள் உள்ளன. ஆந்தை பெண்ணின் காதல் உணர்வை குறிப்பிட்டு சொல்லும் நற்றிணை பாடல் ஒன்று ஆந்தையின் பண்பு நலன்களை பட்டியலிட்டு காட்டுகிறது. நற்றிணையில் ஆந்தை கடவுட் முதுமரத்து என்று தொடங்கும் நற்றிணை பாடல் ஆந்தையினை பற்றி குறிப்பிடுகிறது. தலைவி பெரிய மரத்தின் அருகே சென்று அந்த மரத்தில் அமர்ந்திருக்கும் ஆந்தையை பார்க்கிறாள். அந்த ஆந்தையை பார்த்து, ஏ ஆந்தையே, நீ வளைந்த அலகும் கூர்மையான நகங்களையும் கொண்டிருக்கிறாய். நீ இரவில் தூங்காமல் விழித்திருந்து மெல்லிய பறை ஒலி எழுப்புவது போல சப்தம் இடுகிறாய். இன்று என் தலைவன் என்னை சந்திக்க வருகிறான். நாங்கள் இந்த மரத்தின் அடியில் நின்றுதான் பேசுவோம். நாங்கள் பேசும்போது நீ சப்தம் போட்டு எங்களை மாட்டிவிட்டு விடாதே. நாங்கள் இருவரும் சந்திக்கும் போது நீ சப்தம் போடாமல் இருந்தால் உனக்கு நான் எலிக்கறியை சமைத்து வெண்சோரில் இட்டு நெய் ஊற்றி பிசைந்து உண்ணத் தருகிறேன் என்று கூறுகிறாள். ஆந்தையின் பேரறிவு.
எலி வேகமாக இனப்பெருக்கம் செய்யும் தன்மையுடையது. இந்த நிலை நீடித்தால் மனித இனம் உற்பத்தி செய்யும் உணவு அனைத்தும் எலிகளுக்கே போதாது. எலிகளால் உருவாகும் நோய்களும் பெருகிவிடும். இயற்கை அதை அனுமதிப்பது இல்லை. எலிகள் எவ்வளவு வேகமாக பெருகுகிறதோ அதே அளவு வேகமாக ஆந்தைகள் அதை கட்டுப்படுத்துகின்றன. எனவே நாம் உண்ணும் உணவுக்கு பின்னால் ஆந்தையின் உழைப்பும் இருக்கிறது என பறவையியலாளர் சலீம் அலி தன்னுடைய the book of Indian birds என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். நாரை. நாரையும் கொக்கும் ஒரே குடும்பம் சார்ந்தவை. நாரையின் உடல் சாம்பல் நிறத்துடன் காணப்படும். கொக்கு வெள்ளை நிறத்துடன் காணப்படும். நாரை குளத்திலும் வயலிலும் உள்ள மீன்களை உணவாக கொள்ளும். நாரை மீன்களையும் சிறிய வகை ஆமைகளையும் வயிறார உண்டு மருத நிலத்தின் மீது அமர்ந்து தூங்கும். இதனை ஐங்குறு நூறு பழன பன்மீன் அருந்த நாரை என்றும் குருகு உடைத்துண்ட வெள்ளகட்டு ஆமை என்றும் பதிவு செய்கிறது. வெள்ளாங்குருகு. வெள்ளை நிற கொக்கு வெள்ளாங்குருகு என அழைக்கப்படுகிறது. கடற்கரைகளில் உள்ள ஞாழல் மரத்தின் கிளைகளில் தங்கி உறங்கும். வெள்ளாங்குருகு பத்து என்ற தலைப்பில் அமைந்த பாடல்கள் வெள்ளாங்குருகின் பண்பை உணர்த்துகின்றன. வெள்ளாங்குருகின் பார்ப்பு இறந்ததால் நாரை அதனை காண செல்வதும், வெள்ளாங்குருகு தன் குழந்தைகள் மீது அளவற்ற பாசம் வைத்திருப்பதை வெள்ளாங்குருகின் பிள்ளை செத்தன காணிய சென்ற மடநடை நாரை என்ற ஐங்குறு நூறு பாடல் விளக்குகிறது. சம்பங்கோழி. வீட்டுக்கோழியை போன்று சிறிய உருவமுடையது சம்பங்கோழி. நீரில் நன்றாக நீந்தும் சம்பங்கோழி குளங்களிலும் குட்டைகளிலும் ஆற்றங்கரை ஓரத்தில் நாணல் புற்புதர்களில் மறைந்தும் கூட்டமாகவும் இணையாகவும் வாழும் என்பதை நீருரை கோழி நீலச்சேவல் என்ற ஐங்குறு நூறு பாடல் குறிப்பிடுகிறது. கடற்காக்கை. கடற்காக்கை சிறுவன் காக்கை என்று அழைக்கப்படுகிறது. ஐயிறை மீன்களையும் சிறிய மீன்களையும் உண்ணும். உணவை தேடும்போது அங்கு சிதறி கிடக்கும் நெய்தல் பூக்களை சிதைக்கும். மீன்களை வயிறார உண்ட கடற்காக்கை புன்னை மரத்தின் கிளைகளிலும் கடற்சோலைகளிலும் உறங்கும். தனது பார்ப்புடன் தங்கி தனது குஞ்சுகளை பாதுகாக்கும். இந்த செய்தியை பெருங்கடற்கரையது சிறுவெண் காக்கை என்ற ஐங்குறு நூறு பாடல் வழி அறியலாம். உயிரியலில் தாவரங்கள். சங்க இலக்கிய நூல்களில் ஒன்றான ஐங்குறு நூற்றில் நெல், கரும்பு, வேளம், புன்னை, ஞாழல், பனை, வேங்கை முதலிய பல தாவரங்கள் பற்றிய செய்திகள் உள்ளன. நெல். மருத நிலத்தில் விளைகின்ற உணவு பயிர் நெல். நன்சை நிலத்திலும் நீர் செழிப்பான இடத்திலும் வளர்ந்து மக்களுக்கு உணவாக பயன்படுகிறது. நெல் பல பொலிக வித்திய உழவர் நெல்லொடு பெயரும் என்னும் ஐங்குறு நூற்று பாடல் வரிகள் நெல்லின் முக்கியத்துவத்தை விளக்குகின்றன. கரும்பு. மருத நிலத்தில் வளரும் பயிர் கரும்பு. இது தட்டையாக வளரும். கரும்பு நன்கு விளைந்தது பார்த்து சரியான பருவத்தில் வெட்ட வேண்டும். கரும்பு பூத்த பின் வெட்டினால் அதில் சாறு இருக்காது. கரும்பை எந்திரத்தால் பிழிந்து சாராக்கி சர்க்கரை தயாரிக்கும் முறையை கரும்பின் எந்திரம் களிற்றெதிர் பிளிற்றும் என்ற ஐங்குறு நூறு பாடல் குறிப்பிடுகிறது.
வேளம். வேளம் நாணல் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. இது தானாகவே களைப்பயிராக வளரும். அனைத்து நிலங்களிலும் வளரும். வேளம் தாம் வளர்வதற்காக தன்னுடன் வாழும் பிற பயிர்களை அழித்துவிடும். மருத நில தலைவன் தன் மனைவி இருக்கும் போதே பிற பெண்களை தேடி செல்கிறான். வேளம் எவ்வாறு பயிர்களுக்கு கெடுதல் செய்கிறதோ அதுபோல குடும்ப வளர்ச்சிக்கு தலைவன் பிற பெண்களுடன் கொண்டுள்ள நட்பு கெடுதல் தரும் என்பதை மனைநடு வயலை வேளம் சுற்றும் என்ற ஐங்குறு நூற்று பாடல் குறிப்பிடுகிறது. கடற்கரை மரங்கள் புன்னை, ஞாழல், தில்லை, பனைமரம், புலிநக கொன்றை முதலிய மரங்கள் கடற்கரையில் வேலியாக உள்ளன. இதனை தில்லை வேலி என்ற ஐங்குறு நூற்று பாடல் வழி அறியலாம். இந்த மரங்கள் கடற்கரையில் வரும் பெரும் அலைகளான சுனாமி போன்றவற்றை தடுத்து மக்கள் இருப்பிடத்திற்கு பாதுகாப்பை தருகிறது என்பதை கடலின் நரை இறச்சும் மடலம் பெண்ணை அவனுடை நாட்டே என்ற ஐங்குறு நூறு பாடல் குறிப்பிடுகிறது. முடிவுரை. மேற்கூறிய கருத்துக்கள் வாயிலாக உயிரியலில் விலங்குகள், பறவைகள், தாவரங்கள் பற்றிய செய்திகளை அறிந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.